Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு kitchen tips தான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக இல்லத்தரசிங்களுக்குலாம் ரொம்பவும் பிடிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடியோ தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம தோசை தவாவோ சரி, இது மாதிரி வந்து கேக் செய்கிற இது ஒரு பாத்திரங்க. இது வந்து இரும்பு, அதனால நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு துரு பிடிச்சிரும் இல்லையா? இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் எடுத்து வச்சு, சரி இதை க்ளீன் பண்ணலான்னு எடுத்தேன். ரொம்பவும் நமக்கு துரு பிடிச்சிருந்தது. அது ஒரு வீடியோவாக போட்டுடலான்ட்டு தான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைட்டாக அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மேலே இருக்க துருவை நமக்கு லைட்டாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதோட ப்ராசஸ் நம்ம ஆரம்பிக்கலாம். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். டிப்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன், குக்கிங்கும் போட்டிருக்கேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போது வந்து துணியில் இருக்கிற கரெல்லாம் எப்படி போக்குறதுன்றதும் வீடியோ போட்டிருக்கேன். இரும்பு கரை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் துணியில், அதை நான் எப்படி வந்து ஈஸியாக நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணுறதும் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், மேலே ஐக்கான்லையும் கொடுக்குறேன். என்னோடய சேனல்லையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னென்ன டிப்ஸ் போடலான்னு ஒரு உங்களோட சஜஷனும் எனக்கு சொல்லுங்கள். நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது ஓகே நல்லா வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்லோடும் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோமா, இது மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கடாயி இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே இதே மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராக நமக்கு அந்த இரும்பு கரையே இல்லாமல் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் நான் வச்சுக்கிறேங்க. அடுப்பில் வச்சுட்டு இதை ஆன் பண்ணிக்கிறேன் அந்த தோசை தவாவை. நான் இதில் சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா லெமன் தாங்க. லெமன் வந்து நான் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். நான் பாதியாக கட் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு, அந்த தண்ணியில் நமக்கு போயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம இந்த லெமனை இதில் லைட்டாக புழிஞ்சிட்டு அப்படியே நம்ம தேய்க்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா புழிஞ்சிக்கலாம். இது மாதிரி புழிஞ்சிட்டு உங்களுக்கு கை சூடு பொறுக்கும் அப்படின்னா நீங்கள் கையில் தேய்ங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இது மாதிரி ஸ்பூனோ ஸ்போர்க்கோ எதாவது வச்சுக்கோங்க, இல்லை கத்தி எதாவது வச்சுட்டு ஃபுல்லாக, அதாவது எங்கெல்லாம் உங்களுக்கு அந்த இரும்பு கரை இருக்கோ எல்லா இடத்துலையும் இது மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. நல்லாவே இதை ரப் பண்ணுங்கள். இது பண்ணாலே போதுங்க, வேறு எதுவுமே நம்ம இதை சேர்க்கவே தேவையில்ல. இந்த எலுமிச்சை பழ சாறு இருந்தாலே நமக்கு போதும். அந்த இரும்பு கரைலாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நமக்கு தேய்க்கும் போதே அந்த கரை எங்கே போச்சுன்னே தெரியல பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இங்கே ஒன்றும் இல்லைங்க, அந்த கைப்பிடியிலையும் சரி பின்பக்கம் இருந்தாலும் சரி எல்லா இடத்துலையுமே இந்த எலுமிச்சை சாறை வந்து நல்லா தேய்ச்சிட்டு நம்ம அப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது சூடு பார்த்துங்க, சூடாக இருக்கும். அதனால் பார்த்து நீங்கள் தேய்ங்க. இது மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நான் தேய்ச்சிட்டேன் இல்லையா? இதை நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம அந்த ப்ரெட்டு செய்கிற அந்த பேன் இருக்குல்ல, அதை நான் வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அடுப்பில் வைக்கக்கூடாது. நான் வந்து சிம்மில் வச்சு, அதாவது அடுப்புலேயே நமக்கு அந்த பர்னர் எது சிம்மில் இருக்கோ அதெல்லாம் வைக்கிறேன். ஏன்னா இது தக்கையாக இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு அடி பிடிச்சிரும். லைட்டாக சூடானாலே போதுங்க, ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க. அப்புறம் அடி பிடிச்சிட்டு இன்னும் அந்த பாத்திரமே வேஸ்ட் ஆகிடும். இப்போ ஓரளவுக்கு சூடாயிடுச்சா, இந்த நேரத்தில் நம்ம இந்த இன்னொரு பாதி இருக்குல்ல லெமன், அதை நான் தேய்ச்சிக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம தேய்க்கும் போதே அந்த கலர் நமக்கு என்ன அழகாக கிடைக்கிதுன்னு பார்த்துக்கோங்க. சூடாக இருக்கோங்க, பார்த்து நீங்கள் செய்யுங்க. இது மாதிரி இடுக்கியோ இல்லை துணியோ வச்சு நல்லா பிடிச்சிக்கோங்க. இது மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு நம்ம பின்பக்கம் இருக்குல்ல அங்கேயும் நான் தேய்ச்சிக்க போகிறேங்க. நான் அடுப்பு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஓரளவுக்கு சூடு இருக்குது, அதே நமக்கு போதும். ரொம்ப நீங்கள் அடுப்பில் வச்சிடாதீங்க. ஏன்னா நமக்கு இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அடியில் தக்கையாக இருக்கிறதால நமக்கு அடி பிடிச்சிட்டுரும். அதனால் லைட்டாக சூடானா போதும். இப்போ இந்த லெமனை எல்லா பக்கமும் நல்லா இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்ச்சி விட்டுட்டு நம்ம இதை வாஷ் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி தேய்க்கும் போது நான் கொஞ்சமாக வந்து விம் லிக்விட் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா தோசை தவாவோட இந்த ப்ரெட் செய்கிற இந்த வந்து பேனில் வந்து நமக்கு நிறையவே நமக்கு துரு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு, நான் எதுவும் செய்கிறதே இல்லை, அதனால் ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதனால் ரொம்பவும் துரு பிடிச்சிருச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து லிக்விடோ இல்லைன்னா வேறு ஏதாவது சேர்க்க வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்குது. ஏன்னா நமக்கு துரு கொஞ்சம் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால். இருந்தாலுமே நீங்கள் இந்த லெமன் போட்டு தேய்க்கும் போது நமக்கு ஈஸியாக போயிடும். நான் இதில் கொஞ்சமாக விம் சேர்த்துக்கிறேன். விம் சேர்த்துட்டு நம்ம இதை தேய்ச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இரும்பு ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு தேய்க்காதீங்க. தேய்ச்சிங்கன்னா நமக்கு என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் வந்துடும். நான் வந்து இது மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு இரும்பு மாதிரி தான் இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கும் தேவைன்னா நீங்கள் ஆன்லைனில் இல்லை பக்கத்துலேயே இப்போல்லாம் கிடைக்குதுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விம் லிக்விடே போட்டு நம்ம தேய்ச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சுங்க தேய்க்கிறதுக்கு. எல்லா பக்கமும் நான் தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக சபீனா சேர்த்துக்கிறேன். சபீனாவும் சேர்த்துட்டு நம்ம இதை தேய்ச்சிக்கலாம். நீங்கள் சபீனா சேர்த்து தேய்க்கும் போது இன்னும் நமக்கு நல்லா நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும்.
எல்லா பக்கமும் நல்லா வந்து தேய்ச்சிட்டு நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். இது மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் துரு பிடிச்சிடுச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் தூக்கிலாம் போடாதீங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. நமக்கு ஓரளவுக்கு நமக்கு போயிருக்கு. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் டைம் வாஷ் பண்ணும் போது அதையும் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா ஒரே நேரத்தில் போகாது. ஏன்னா அதிகமான இரும்பு கரை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம போயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தோசை தவா, இதையும் நான் வந்து சபீனா போட்டு நான் வந்து அதை வாஷ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் சபீனா இல்லை லிக்விட், விம் லிக்விட் எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரப்பர்லாம் போட்டு நல்லா தேய்க்காதீங்க. ஏன்னா அப்புறம் நமக்கு தோசை வராது. சாஃப்டான ஒரு இது மாதிரி ஸ்க்ரப்பர் பார்த்து நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை நான் தேய்ச்சி காட்டுறேன். தேய்க்கும் போது நமக்கு தெரியுது அதில் இருக்க துருவெலாம் நமக்கு போகுது. லைட்டாக தாங்க தேய்க்கிறேன், ரொம்பலாம் நான் அழுத்திலாம் ரொம்ப தேய்க்கலை. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நல்லாவே தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இதை வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குங்க, கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நமக்கு அழகாக க்ளீனாகி வந்திருக்குன்னு. ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுன்றது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு லிக்விடும் நம்ம போடல. வீட்டில் இருக்க எலுமிச்சை பழமும் நம்ம யூஸ் பண்ணுற லிக்விட், அதாவது வெசல் வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட் தாங்க நம்ம போட்டோம். அதுலேயும் நமக்கு அழகாக க்ளீனாகி வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன டிப்ஸ் வேணுன்றது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதையும் நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம எப்படி வந்து அதை வந்து நம்ம பாதுகாத்து வைக்கலான்றதை நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிட்டு வந்துடுச்சு இல்லையா? இப்போது திரும்ப நீங்கள் அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு இந்த தண்ணி, அதாவது ஈரத்தன்மை எல்லாம் போயிட்டு நல்லா காஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த சமயத்தில் லைட்டாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா இது மாதிரி நீங்கள் வந்து தேய்க்கிறதுக்கான ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரும் இல்லை, இந்த ப்ரெஷ்ஷும் இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. சின்னதாக ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை வச்சு நீங்கள் இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது மாதிரி தேய்ச்சி விடும் போது நமக்கு ரொம்ப எத்தனை நாள் ஆனாலும் சரி நமக்கு வந்து அந்த துரு பிடிக்காதுங்க. வீட்டில் துணியும் இல்லை அப்படின்னா நம்ம பசங்க யூஸ் பண்ணுற ரஃப் நோட் இருக்கு இல்லையா, அதில் வந்து பிளெயினான ஏதாவது ஒரு பேப்பரை கிழிச்சிட்டு அதில் நீங்கள் எண்ணெய் இது மாதிரி தேய்ச்சி விட்டால் கூட ஓகே தாங்க. இந்த சூட்டுலேயே நம்ம தேய்க்கணும். இதை தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4-5 மடிப்பாக மடிச்சுட்டு நம்ம அந்த பேப்பரை தேய்க்கும் போது தான் சூடு நம்ம கையில் படாது. இது மாதிரி நம்ம தேய்ச்சி வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதாவது துரு பிடிக்காமல் இருக்கும். எப்போல்லாம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சூடு பண்ணி இது மாதிரி எண்ணெய் தடவிட்டு வைக்கும் போது நல்லாயிருக்குங்க.
அதாவது நீங்கள் எல்லா பக்கமும் நம்ம தேய்க்கணும். எங்கெல்லாம் உங்களுக்கு துரு பிடிக்கணும்னோ எல்லா பக்கமும் தேய்ச்சாதாங்க நமக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸாக இருக்குது, என்ன அழகாக நமக்கு புதுசு மாதிரியே மாறிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெட்டு செய்கிற அந்த பேன் இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து இதே மாதிரி எண்ணெய் தடவிடுறேன். அதை நம்ம திருப்பி நம்ம அடுப்பில் வைக்க வேண்டாம். அதை நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து நல்லா வந்து தொடச்சிட்டு ஃபேன் காற்றுலையோ இல்லை வெயில்லையோ ஒரு 2 நிமிஷம் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக எண்ணெய் சேர்த்து நல்லா அதை அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், நல்லாவும் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். துரு பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு எதையும் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்ச இடிகள் இருக்குல்ல, இரும்பு இடிகள், அது எப்படி நம்ம ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலான்றதும் வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.